நம்ம ரியாலிட்டியாகவே பேசுவோம். டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் எந்த எக்ஸாம் கிளியர் பண்ண போகிறதா இருந்தாலும் சரி, மெயினான ஸ்கோரிங் வந்து தமிழரசு மேகசின் பண்ணுது. ஸோ கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு தமிழரசு மேகசின் நீங்கள் போட்டிங்கனாலே அந்த தமிழரசோட மெயினான வெப்சைட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னா முந்நூற்றி அறுபது ரூபா ஒன் இயருக்கு நீங்கள் பே பண்ணிடுங்க. எப்படி பே பண்ணணும் அப்படின்றத நான் கிளியராக சொல்கிறேன். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்தில் நான் படிக்கிறேன் அப்படின்னாலும் இங்கிலீஷ்லேயும் தனியாக மேகசின்ஸ் இருக்குது. ஸோ எப்படி நம்ம வந்து உள்ளே போகலாம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். யூசர் மேனுவல் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக ஒவ்வொன்றுக்கும் வீடியோவும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எப்படி பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எப்படி பே பண்ணுறது அப்படின்னா உள்நுழைன்னு இருக்கும், அதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனதுக்கப்புறம் புதிய பயனாளர்கள் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் வந்து உள்ளே போனீங்கன்னா புதிய கணக்கே உருவாக்கு அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன, உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸை கிளியராக கொடுத்துருங்க. Postal code, phone number. So உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் கிளியராக வந்து உங்களுக்கு வந்து என்ன மேகசின் வேணும், தமிழில் உங்களுக்கு வேணுமா இங்கிலீஷில் வேணுமான்னு இருக்கும். உங்களுடைய பேர், அட்ரஸ் டீட்டெயில்ஸு, மெயில் ஐடி ப்ராப்பராக மெயில் ஐடி கொடுத்துருங்க. ஃபோன் நம்பரை கரெக்டாக கொடுத்துருங்க, அட்ரஸை கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து ஜிபே மூலியமாகவும் பே பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு மெசேஜ் வந்துடும், மெயிலுக்கும் வந்துடும். ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக நான் வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு கரெக்டாக ப்ராப்பராக வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ப்ராப்பராக வந்து புக் வந்து ரீச் ஆகலை. ஸோ இந்த இஷ்யூ இருக்கும்போது நான் வந்து இந்த தொடர்புக்குன்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இருந்தது. இதில் இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணேன். மெயில் பண்ணதுக்கப்புறம் அவங்க கேட்டது ஒன்று சிம்பிளாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் தான் கேட்டாங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதுக்கப்புறம் டீட்டெயிலாக அடுத்தடுத்த மாதத்துக்கு வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ உங்களுக்கு மெயில் மெயில் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இப்படி தான் இந்த புக்ஸை வந்து நான் வந்து வாங்கினேன். ஸோ புக்கு வந்து இப்படி தாங்க வரும். தமிழரசு மேகசின்ஸு எத்தனை பிரதி அப்படின்றது வரும். மாதம் மாதம் மந்த் எண்டில் உங்களுக்கு இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் பாருங்கள், முன்னாடியே கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ப்ராப்பராக படித்து எடுத்துருங்க. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு போவார். அங்கே போயிட்டு சில பள்ளிகளுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க, அதோட வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. என்னென்ன கண்டென்ட்டோ, என்ன விருதுகள் கொடுத்துருக்காங்க, என்ன திட்டங்கள் தீட்டியிருக்காங்க, அதை மட்டும் தெளிவாக பாருங்கள். முக்கியமான இலக்கியங்கள் சொல்லியிருப்பாங்க, முக்கியமான திருக்குறள் சொல்லியிருப்பாங்க, அதை மட்டும் தனித்தனியாக எடுத்து வைங்க. ஒரு இடத்துல ஏதாவது வந்து நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், ஒரு இடத்துல எம்ஓயு சைன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கண்டென்ட்டை மட்டும்தான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக இருக்கணும். தேவையில்லாமல் எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்க அவசியம் இல்லை. ஃப்ரண்ட் பேஜை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும் இது நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லைன்னு சொ தெரிஞ்சிடும். இதில் முக்கியமான கலைஞர், அதே மாதிரி வந்து திராவிட கழகத்தை சார்ந்தவர்களுடைய அந்த மேற்கோள்லாம் இருக்கும், அதெல்லாம் நமக்கு முக்கியம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் தமிழரசு மேகசின்ஸ் எடுத்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதை விட்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இதில் நிறையா திருக்குறளோட உரையெல்லாம் முன்னாடி இனிஷியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாமில் ரிலேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிங்க. இப்படி நீங்கள் கொண்டு போங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸில் உங்கள் கையில் புக்கு கிடச்சிடும். இல்லை சார் எனக்கு பிடிஎஃப் வேணும், பிடிஎஃப் மட்டும் ஏதாவது வெப்சைட்டில் கிடைக்குமானாலும் அதுவும் கிடைக்கும். அதையும் நான் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன்.